குறுகிய வட்டத்துக்குள் அரசியல் செய்வது நாங்கள் அல்ல. எங்களை பொறுத்தவரை நான் ஒன்று கேட்கிறேன், தனது கூட்டணியையும் விசாலப்படுத்திக் கொண்டு ஆளுங்கட்சி என்கிற அதிகாரத்து பீடத்தில் அமர்ந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறது. அதனால் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் வெற்றியை அக்கட்சி பெறும் என்று ஊடகங்கள், உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள், கருத்து கணிப்பு செய்யக்கூடியவர்கள் அனைவரும் திமுகவுக்கு பெரும் வெற்றி வாய்ப்பு என்று சொல்கிறார்கள். ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி என்ன செய்திருக்க வேண்டும்? தொடர்ந்து 9 தேர்தல்களிலே திமுக வெற்றிக்கு வாய்ப்பை கொடுத்து விட்ட நாம் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அந்த வாய்ப்பை கொடுத்தால் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு தொண்டர்கள் சோர்வடைந்து விடுவார்கள். மக்கள் மத்தியில் திமுக தான் தொடர் வெற்றியை பெறும் என்கிற ஒரு எண்ணம் நிலைத்தோங்கிவிடும். அதனை தடுக்க வேண்டும் என்று ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நினைத்திருந்தால் அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? முதல்ல கூட்டணியை தக்க வைத்திருக்கணும், பிளவுற்றிருந்த கட்சியை பலப்படுத்தி ஒற்றுமைப்படுத்தி இருக்கணும். இன்னொன்று, வலுவான முகமறிந்த களத்திலே மக்களுக்கு நன்கு தெரிந்த வேட்பாளர்களை களத்தில் இருக்கு. சரியா?